Hello friends, welcome to AK family cooking. என்னங்க செம்ம போர் அடிக்குதா? குட்டீஸ்க்கு லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பும் போயிட்டு வந்துட்டோம். கிளாஸும் சேர்த்தியாச்சு. இன்றைக்கி Sunday வேறு, செம்ம போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சூப்பராக ஒரு கேம் விளையாடுவோம், மைண்ட் ரிலாக்ஸாக. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன கேமுங்கிறத பார்ப்போம். எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் இந்த மாதிரி உட்டன் போர்டில் ஒரு ஸ்டார் கேம் இருந்ததுங்க. சரி எடுத்து விளையாடுமேன்னு விளையாண்டோம். சூப்பராக இருந்தது. பட் மைண்டுக்கும் ரிலாக்ஸாக இருந்தது. வேறு எதையுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி விளையாண்டா சூப்பராக இருக்குங்க. சரி நமக்கு வீட்டில் செம்ம போர் இருக்குது, கிச்சன்லேயே நின்று சமைக்கிற மாதிரி இருக்குது. அது இந்த அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் நின்று சமைக்கங்காட்டிலும் போதும் போதுன்னு ஆகுது. டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு உட்காந்தா செம்ம போர். சரி இது விளையாடலாமேன்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் சேர்ந்து விளையாண்டோம். வாங்க எப்படி விளையாடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஸ்டார் கேமுங்க. 6 மெம்பர்ஸ் வந்து அட் அ டைமில் விளையாடலாம். அந்த குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுலேயே கலர் கலராக அந்த ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கு இல்லைங்களா, அந்த கலருக்கு தகுந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு என்ன கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். பட் 2 பேர் விளையாடுற மாதிரி இருந்தால் ஆப்போசிட் ஆப்போசிட் மட்டும்தாங்க உட்காந்து விளையாட முடியும். நமக்கு பிடிச்ச கலரில் உட்காந்து விளையாட முடியாது. சரி தம்பி ரெட் கலர் சூஸ் பண்ணால் அவனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் சூஸ் பண்ணி விளையாண்டேன். ஃபஸ்ட்டு அது ஒரு உங்கள் சைடு பார்த்தீங்கன்னா அதை செட் பண்ணிக்கணும், தம்பி சைடு அதே மாதிரி செட் பண்ணிக்கணும். நம்ம கிராஸ் மூவ்மெண்ட் பண்ணணுங்க. அப்படியே கிராஸாக மூவ் பண்ணிவிட்டு அந்த ஆப்போசிட்டில் போய் நம்மளோட காயினை ஃபுல்லாக செட் பண்ணணும். அதே மாதிரி அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்க நம்ம சைடு வந்து அதே மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணணும், கிராஸாக மூவ் பண்ணணும். அப்படி கிராஸாக மூவ் பண்ணும்போது நடுவில் ஒரு பால் இருந்ததுன்னா அதை ஜம்ப் பண்ணி அடுத்த ஹோலில் போய் வைக்கலாம். இதாங்க இந்த கேமோட ரூல்ஸு. பட் சூப்பராக இருந்தது, மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. வாங்க நீங்களும் விளையாண்டு பார்ப்போமா? அவங்க கூப்பிட்றாங்களேன்னு விளையாடாமல் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் ஃபோன் பார்ப்பாங்க, இல்லைன்னா டிவி தான் பார்ப்பாங்க. இது ரெண்டுமே கண்ணுக்கு கெடுதல். சரி இந்த மாதிரி விளையாண்டா அவங்களுக்கு கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு மைண்டுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா. சரி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு நானும் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு தம்பியோட உட்காந்து விளையாண்டேங்க. சூப்பராக இருந்தது. எனக்குமே பார்த்திங்கன்னா மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த கேம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது உட்டன் போர்டில் கிடைச்சா வாங்கி நீங்களும் விளையாண்டு பாருங்கள். இதில் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மட்டும் இல்லைங்க, நிறையா கேம் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் வந்து என்னென்ன கேம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி கிராஸாக மூவ் பண்ணி யார் வந்து ஃபஸ்ட்டு ஆப்போசிட் ஆங்கிளில் போய் ஃபுல்லாக கரெக்டான ஷேப்பில் செட் பண்ணுறாங்களோ அவங்க தாங்க வின்னர். இல்லை யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெட் கலர் காயின் தாங்க வின் பண்ணாங்க. தம்பி தாங்க வின் பண்ணான். ஓகே, தம்பி வின் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு பக்கம் ஹாப்பி ஆகிட்டேன். எங்களுக்கு இந்த Sunday இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு Sunday எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இதே மாதிரி என்னோட சேனலுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Have a nice day. நாளைக்கு இன்னொரு கேமில் மீட் பண்ணுவோம். பாய்.